ஓம் சாந்தி. ஜூன் பதிமூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை முரளி BAPDADA மதுபன். இனிமையான குழந்தைகளே, முதலில் அனைவரிலும் மிக உறுதியாக நீங்கள் பதிய செய்ய வேண்டிய மந்திரம், நீங்கள் ஓர் ஆத்மா. நீங்கள் தந்தையை நினைவு செய்ய வேண்டும். நினைவு செய்வதன் மூலமாக மாத்திரமே உங்கள் பாவங்கள் அழிக்கப்படும். கேள்வி: நீங்கள் இப்பொழுது செய்கின்ற உண்மையான சேவை என்ன? பதில்: தூய்மையற்றதாகிவிட்ட பாரதத்தை தூய்மையாக்குவதே உண்மையான சேவையாகும். நீங்கள் எவ்வாறு பாரதத்திற்கு சேவை செய்கின்றீர்கள் என மக்கள் உங்களை கேட்கும் பொழுது அவர்களிடம் கூறுங்கள், ஸ்ரீமத்திற்கு ஏற்ப நீங்கள் பாரதத்திற்கு ஆன்மீக சேவை செய்கின்றீர்கள். அதன் மூலமாக அது இரட்டை கிரீடம் உடையதாகிறது. பாரதத்தில் முன்னர் இருந்த அமைதியையும் செழிப்பையும் நீங்கள் ஸ்தாபிக்கின்றீர்கள். ஓம் சாந்தி. தாரணைக்குரிய சாரம் ஒன்று. அதீந்திரிய சுகத்தை அனுபவம் செய்வதற்கு உள்ளார்ந்தமாக பாபாவை நினைவு செய்கின்ற உற்சாகத்தை கொண்டிருங்கள். நடக்கும் பொழுதும் உலாவித் திரியும் பொழுதும் பலவந்தமாக அல்லாமல் தந்தையை ஆர்வத்துடன் நினைவு செய்யுங்கள். மற்ற அனைவரிலிருந்தும் உங்கள் புத்தியின் யோகத்தை துண்டித்து ஒரே ஒருவருடன் அதனை இணைத்துக் கொள்ளுங்கள். இரண்டு. தந்தை அன்பு கடலாக இருப்பதைப் போன்று நீங்களும் தந்தையைப் போலவே அன்பு கடலாகுங்கள். அனைவரையும் ஈடேற்றுங்கள். தந்தையின் நினைவில் நிலைத்திருந்த அனைவருக்கும் தந்தையை நினைவுபடுத்துங்கள். ஆசீர்வாதம். நீங்கள் மௌன சக்தி என்னும் உங்கள் ஆயுதம் மூலம் உலகை அமைதி நிறைந்ததாக்குகின்ற ஆயுதத்தை ஏந்துகின்ற ஒரு விசேஷ ஆன்மீக போராளி ஆகுவீர்களாக. உங்கள் தூய எண்ணங்களும் உங்கள் நல்லாசிகளும் உங்கள் கண்களின் மொழியுமே மௌன சக்தியின் ஆயுதமாகும். நீங்கள் வார்த்தைகள் மூலம் தந்தையினதும் அவரது படைப்பினதும் அறிமுகத்தை கொடுப்பதைப் போல் அதே விதமாக மௌன சக்தியின் அடிப்படையிலும் உங்கள் கண்கள் மூலமாகவும் உங்களால் ஆத்மாக்களுக்கு தந்தையின் அனுபவத்தை உங்கள் கண்கள் மூலம் கொடுக்க முடியும். எந்த பௌதிகமான சேவை கருவிகளை விடவும் மௌன சக்தி மேலும் அதிக மேன்மையானது.
இதுவே ஆன்மீக சேவைக்குரிய விசேஷமான ஆயுதமாகும். இந்த ஆயுதம் மூலம் உங்களால் அமைதியற்ற உலகை அமைதி நிறைந்தது ஆக்க முடியும். ஸ்லோகம்: தடைகளிலிருந்து விடுபட்டு இருப்பதும் பிறரையும் தடைகளிலிருந்து விடுவிப்பதுமே உண்மையான சேவையின் சாட்சியாகும். ஓம் சாந்தி.